ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு பால் கொழுக்கட்டை டேஸ்ட்டாக ஆனால் சிம்பிளாக எப்படி செய்யலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு பால் கொழுக்கட்டை ஈஸியாக செய்கிறது எப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இது அதில் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி நம்ம உருட்டி போட்டு செஞ்சுருக்கோம், அது புழிஞ்சு செஞ்சுருப்போம் ஈஸியாக இருக்க மாதிரி. இதுவும் டேஸ்ட் அதை விட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செஞ்சோங்கிறத ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வெறும் பச்சரிசி மாவில் நம்ம அதாவது ரேஷனில் கொடுக்குற பச்சரிசியை வந்து கழுவி காய போட்டு மாவை அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள். இதில் இடியாப்பம் எல்லாமே நம்ம செய்யலாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த மாவில் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு பால் கொழுக்கட்டை ஆனால் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம பால் கொழுக்கட்டை ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஈஸியாக நம்ம கை வலியே இல்லாத அளவுக்கு சீக்கிரம் எப்படி செய்யலாங்கிறது. இது நம்ம இப்போ பாலாக உருட்டி போட்டு செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறது. இப்போ நான் ஒரு கப்புக்கு மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட் ஏன்னா உப்பே இல்லைன்னா ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி வெந்நீர் வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்கவும் விட வேண்டாம், ரொம்ப சூடு இல்லாமலும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நம்ம நல்லா சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். அடுத்தது தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இன்னொன்று என்ன சேர்க்கலாம் அப்படின்னா தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாவில் போட்டு பிசைகிறப்ப சும்மா சாப்பிட்றப்பயே நல்லாயிருக்கும். அதனால் இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு போட்டுங்க. கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கிறேன். கடைசியாக நம்ம அந்த பால் கொழுக்கட்டை இதில் போடுறதுக்கு கொஞ்சம் வச்சுக்கிறேன். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி, இது தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடலாம், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட வேண்டாம். போடணுன்னு விருப்பப்படுறவங்க நிறையவும் போடலாம், நல்லாயிருக்கும். அந்த பால் நம்ம கடிச்சு கடிச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும் அந்த தேங்காய் இதோட. இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உருண்டையாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். கரெக்டான அந்த பதத்துக்கு வந்துருச்சு. சூடு இருக்கிறதுனால அதாக இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை வர்ற அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு கப்புக்கு நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒவ்வொருத்தர் மாவை பொறுத்து தண்ணி மாறுபடும். இப்போ இது நல்லா நம்ம சூடு ஆறுற வரைக்கும் நீங்கள் விட்டுட்டு கூட உங்களுக்கு எந்த சைஸுக்கு பாலாக வேணுமோ இல்லை நீட்டமாக இப்படி இந்த மாதிரி ரோலில் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை உருண்டையாக வேணும்னா உருண்டையாக போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் அதை உருட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாகவும் இருந்துடாமல் சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு பால் கொழுக்கட்டையில் அந்த பாலை நீங்கள் கடித்து சாப்பிட்றப்ப சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ இதை உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். உருட்டியாச்சு. ஒரே சைஸாக உருட்டிக்கிங்க. உருட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி ஃபேனில் போட்டு வச்சிங்கன்னா ஒட்டாமல் கொள்ளாமல் வரும். இந்த சைடு நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இந்த பாலை போடுங்க, இல்லைன்னா கரைஞ்சி போயிடும்.
எல்லாத்தையும் ஒன்றா போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாதியை போட்டுருங்க. அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அடுத்ததை போடுங்க. பாருங்கள், என்னது ஃபுல்லாகவே நான் வந்து ஏன்னா கொஞ்சம் அகலமான பாத்திரம் தண்ணி இதாக வச்சுருக்கேங்கிறதுனால ஃபுல்லாக கொண்டுருச்சு. நீங்கள் சின்ன பாத்திரமாக இதாக வச்சுருந்தீங்கன்னா பாதி பாதியாக போட்டு இது பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க, மாவெல்லாம் கரைய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரையோ ஜீனியோ வெல்லமோ எது வேணாலும் போடலாம். நம்ம வெல்லம் போட்டு செய்கிறப்ப தான் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பாருங்கள், வெல்லம் பாகு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு எதுக்குன்னா கொஞ்சமாக கரைச்சி அதில் ஊற்றணும் அப்படின்னா குழ குழப்பு கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியாக நம்ம வெல்லம்லாம் ஊற்றி ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு கொதி வந்து ஆஃப் பண்ண போகிற சமயம் கொஞ்சம் கரைச்சி ஊற்றுனோம்னா குழ குழப்பு இருக்கும். அதுக்காக வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா உருண்டை வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து பால்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு இனிப்பு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கங்க. இப்போ இந்த இனிப்பு இதுலேயும் லைட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். உப்பு போட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் வாசத்துக்கு. பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சுக்கு உப்பு போட்டு இதை கலந்து விட்டுடலாம். நல்லா உருண்டை உருண்டையாக அப்படியே கிடக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி எடுத்து குடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாவு கரைச்சி ஊற்ற வேண்டாம். இல்லை எனக்கு கொல கொலன்னு சாப்பிடணும் எடுத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாவை கரைச்சி ஊற்றிக்குங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் அந்த மாவை கரைச்சி ஊற்றிடுறேன். இப்போ தேங்காவையும் இதில் போட்டுடலாம். சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மாவு கரைச்சி ஊற்ற போகிறதுலையும் தேங்காய் இருக்குது, அதில் உள்ள தேங்காவும் சேரும். இப்போ கொதி வருது. இதில் நம்ம அதை தண்ணியை கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி கரைச்சி ஊற்றுங்க. ஏன்னா அது குழ குழப்பு கொடுக்கறதுக்கு தான். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதுலேயும் தேங்காய் நம்மளுக்கு இருக்குங்கிறதுனால தான் நான் அதில் கம்மியாக தேங்காய் போட்டிருக்கேன்.
ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக கொல கொல கொலன்னு வந்துடும். அந்த அரிசி மாவு வேகிற அளவுக்கு அதில் கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கெட்டியாக கொழ கொலன்னு வந்துடும். சூப்பராக இருக்கும். இப்போ இது கொதித்து வரட்டும். பாருங்கள் பாருங்கள் நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த ப அரிசி மாவு நம்ம தண்ணியில் கரைச்சி விட்டது அதுவும் நல்லா வெந்துடும். நல்லா குழ குழப்பும் கொடுத்துருச்சு பாருங்கள். தண்ணி எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு வெல்லம் ஊற்றி, இப்போ எவ்வளோ கொல கொழப்பு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார ஈவினிங் ஸ்நாக்ஸ் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம போட்டிருக்க தேங்காயிலேருந்து எல்லாமே டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப மாவை கட்டியாகவும் வச்சிடாதீங்க, தண்ணியாகவும் வச்சிடாதீங்க. ரொம்ப கட்டியாக வச்சிங்கனாலும் நீங்கள் எடுத்து சாப்பிட்றப்ப அப்படியே ஹார்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இது பண்ணிட்டிங்கனாலும் மாவில் தண்ணியில் வேக வைக்கிறப்ப கரைஞ்சி போயிடும். இப்படி உருண்டை உருண்டையாக வராது. அதனால் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து மாவை பிசைஞ்சுக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.